வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தியாசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
DILANI EDWARD NATHAN.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். அமைதியின் கடவுள் எப்போதும் அமைதியை விரும்புகின்றார், திருத்தந்தை பிரான்சிஸ்.
பருத்தித்துறை மறைக்கோட்ட பங்குகளில் மருதமடு அன்னையை தரிசிப்பதற்காக அலைகடலென திரண்ட மக்கள் கூட்டம்.
காலநிலை மாற்றத்திற்கு ஈடுகொடுக்கும் சிறு குழுமங்களை உருவாக்குவோம். பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஆசிய ஆயர் பேரவையின் காலநிலை மாற்றத்திற்கான அவையம்.
MANNAR மறை மாவட்டத்தில் அமரர் பேரருட்தந்தை இராயப்பு யோசேப்பு அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு.
விரிவான செய்திகள். அமைதியின் கடவுள் எப்போதும் அமைதியை விரும்புபவர். அவரில் நம்பிக்கை கொண்டுள்ள நாம் அனைவரும் அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் போரை நிராகரிக்க வேண்டும் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். கடந்த 18ஆம் தேதி வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள தனது டுவிட்டர் குறுஞ்செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை அவர்கள், போர் எப்போதும் தோல்வியை மட்டுமே தரும், அது எங்கும் செல்லாத சாலையாகவும் எந்த எல்லையையும் திறக்காததாகவும் இருப்பதுடன் அனைவரின் நம்பிக்கையை அளிப்பதாக காணப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
MANNAR மருதமடு அன்னையின் திருச்சொரூபம் யாழ்மறை மாவட்டத்தின் பருத்தித்துறை மறைக்கோட்டத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு கடந்த 17ஆம் தேதி தொடக்கம் பங்கு ரீதியாக மக்கள் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டு திருப்பலிகளும் நற்கருணை ஆராதனைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வணக்க நிகழ்வுகளிலும் அங்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் வழிபாடுகள் மற்றும் சிறப்பு ஆராதனைகளிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத வேறுபாடின்றி பங்கு பற்றி அன்னையின் திருச்சொரூபத்தை தரிசித்து அன்னையின் ஆசி பெற்று வருகின்றனர். தொடர்ந்து நாளைய தினம் அன்னையின் திருச்சொரூபம் நெடுந்தீவு மற்றும் எழுவைத்தீவு பங்குகளுக்கு எடுத்துச் செல்லப்பட உள்ளதுடன் 22ஆம் தேதி திங்கட்கிழமை தொடக்கம் மக்கள் வணக்கத்திற்காக கிளிநொச்சி மறைக்கோட்ட பங்குகளுக்கு எடுத்துச் செல்ல ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ஆசிய ஆயர் பேரவையின் காலநிலை மாற்றத்திற்கான அவையத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட சூழலியல் மாநாடு கடந்த 11ஆம் தேதி தொடக்கம் 16ஆம் தேதி வரை பிலிப்பைன்ஸ் நாட்டில் தகாய்தே நகரத்தில் நடைபெற்றது. இயற்கை அனர்த்தங்களை கட்டுப்படுத்தும் காலநிலை மாற்றத்திற்கு ஈடுகொடுக்கும் சிறு குழுமங்களை உருவாக்குவோம் எனும் கருப்பொருளில் நடைபெற்ற இம்மாநாட்டில் இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாளம், Philippines, Japan, Vietnam, Malaysia, Indonesia, Myanmar மற்றும் தாய்லாந்து ஆகிய 12 நாடுகளைச் சேர்ந்த 38 வரையான ஆயர்கள், குருக்கள், துறவிகள், பொதுநிலையினர் பங்கு பற்றியதுடன் இலங்கையிலிருந்து யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜெபரட்னம் மற்றும் இலங்கை கரித்தாஸ் செடெக் நிறுவன இயக்குனர் அருத்தந்தை லூக் நெல்சன் பெரேரா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இம்மாநாட்டில் மறைமாவட்ட ரீதியாக சுற்றுச்சூழல் மேம்பாட்டு ஆணைக்குழுக்களை உருவாக்குதல், பங்கு ரீதியாக சுற்றுச்சூழல் மேம்பாட்டு குழுமங்களை அமைத்தல், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு கருத்தரங்குகளை நடாத்துதல், சுற்றுச்சூழல் தினத்தன்று கரித்தா செடெக் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இலங்கையின் அனைத்து மாவட்டங்களிலும் 10 லட்சம் மரக்கன்றுகளை நடுதல், திருத்தந்தை அவர்களினால் வெளியிடப்பட்ட சுற்றுச்சூழல் தொடர்பான மடல்களை மொழிபெயர்ப்பு செய்தல் போன்ற தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டன.
மெல்கம் கர்தினால் ரஞ்சித் அவர்களின் ஊடக பேச்சாளரும் ஞானார்த்த பிரதீப பத்திரிகையின் ஆசிரியருமாகிய அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளார். 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்ட அருட்தந்தை அவர்கள் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார்.
கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி தனிநாயகம் தமிழ் மன்றத்தினால் முன்னெடுக்கப்பட்ட தமிழ் விழா கடந்த 18ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருத்தந்தை கிருபாகரன் அவர்களின் வழிநடத்தலில், மன்ற காப்பாளர் அருத்தந்தை நெவின்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் குறுமுட வெளியரங்கில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் அமரர் அருத்தந்தை தனிநாயகம் அவர்களின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ஒளியேற்றப்பட்டது. தொடர்ந்து தமிழ் விழா நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் இவ்விழாவின் சிறப்பு நிகழ்வாக திரு அன்று ஜூலியஸ் அவர்களின் நெறியாள்கையில் சவுலின் மனமாற்றத்தை சித்தரிக்கும் சங்கநாதம் நாட்டுக்கூத்தும் அருட்சகோதரர்களால் ஆற்றுகை செய்யப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியர் அருத்தந்தை பிலேந்திரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், அமலமரி தியாகிகள் யாழ் மாகாண முதல்வர் அருத்தந்தை ஜெயந்தன் பச்சேக் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆயரும் மறைசாட்சியுமான புனித அடல்பர்ட் மற்றும் மறைசாட்சி புனித ஜார்ஜ் நினைவு நாள். ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை மறைபணியாளரும் மறைசாட்சியுமான சிக்மரிங் நகர் புனித பிதேலிஸ் நினைவு நாள். ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை நற்செய்தியாளரான புனித மார்க்கு விழா.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்மறை மாவட்ட குருவும் புதுக்குடியிருப்பு ரோக்க வித்தியாலய அதிபருமான அருட்தந்தை ரோபின்சன் ஜோசப் அவர்களின் குருத்துவ அபிஷேக வெள்ளி விழா மற்றும் அப்போஸ்தலிக்க கார்மேல் கன்னியர் சபை அருட்சகோதரி மேரி விமலினி அவர்களின் நித்திய அர்ப்பண வெள்ளி விழா நிகழ்வுகள் 20ஆம் தேதி சனிக்கிழமை இன்று சுன்னாகம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்றன. அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் நன்றி திருப்பலியும் தொடர்ந்து அருட்தந்தை மற்றும் அருட்சகோதரிக்கான கௌரவிப்புகளும் நடைபெற்றன. இந்நிகழ்வில் குருக்கள், துறவிகள், உறவினர்கள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
போர் மற்றும் பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக யாழ் கரிதாஸ் கியூடெக் நிறுவன கல்வி உதவி திட்டத்தின் கீழ் பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு அங்கமாக இவ்வருடம் காப்போது சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான கணித பாட செயலமர்வு கடந்த 11ஆம் தேதி வியாழக்கிழமை இளவாலை புனித கென்றியரசர் கல்லூரியில் நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருத்தந்தை யூயின் பிரான்சிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி கணித பாட ஆசிரியர்கள் திரு நந்திவர்மன் மற்றும் திரு கஜீபன் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து செயலமர்வை நெறிப்படுத்தினார்கள். இச்செயலமர்வில் இளவாலை புனித கென்றியரசர் கல்லூரி, இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட மகா வித்தியாலயம் மற்றும் இளவாலை மெய்கண்டான் மகா வித்தியாலயத்தைச் சேர்ந்த 96 மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர். இந்நிகழ்வுக்கான நிதி அனுசரணையை இலங்கை கரிதாஸ் செடெக் நிறுவனத்தின் ஊடாக கரிதாஸ் கொரியா நிறுவனம் வழங்கியிருந்தது.
இலங்கை தேசிய மாணவர் பாராளுமன்றத்திற்கு யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் செல்வன் மைக்கேல் ஜென்சன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் பாடசாலை மாணவர் பாராளுமன்ற புத்தாக்கத்துறை அமைச்சராகவும் யாழ் கல்வி வலய மாணவர் பாராளுமன்ற பிரதமராகவும் கடமையாற்றி வந்த நிலையில் தற்போது இலங்கை தேசிய மாணவர் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகி கடந்த மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை கொழும்பு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற முதல் அமர்வில் பங்கு பெற்றியுள்ளார்.
உயிர்ப்பு பெருவிழா மற்றும் சித்திரை புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தல இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட விளையாட்டு நிகழ்வு கடந்த 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருத்தந்தை சுலக்ஷன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கலாச்சார விளையாட்டுகளும் பரிசளிப்பும் நடைபெற்றன. இந்நிகழ்வில் பங்கு மக்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தனர்.
MANNAR மறை மாவட்ட முன்னாள் ஆயர் அமரர் பேரருட்தந்தை ராயப்பு ஜோசேப்பு அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு கடந்த 13ஆம் தேதி சனிக்கிழமை MANNAR புனித செபஸ்தியார் பேராலயத்தில் நடைபெற்றது. பேராலய பங்கு தந்தை அருட்தந்தை அகஸ்டின் புஷ்பராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இமானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் தலைமை தாங்கி திருப்பலி ஒப்புக் கொடுத்தார்.
திருப்பலி நிறைவில் பேரருட்தந்தை ராயப்பு ஜோசப் அவர்களின் கல்லறைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு தொடர்ந்து நகரத்தின் மத்தியில் அமைந்துள்ள ஆயரின் உருவச் சிலைக்கு சுடரேற்றி அஞ்சலி நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன.
MANNAR கரிதாஸ் வாழ்வுதயம் நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் தகவல் தொழில்நுட்பவியல் கற்கை நெறிக்கு அனுசரணை வழங்கும் நெதர்லாந்து வைல்ட் கேன்சன் நிறுவன இயக்குனர் மாரியட் அவர்கள் கற்கை நெறியின் பலன்களை கண்டறியும் நோக்கோடு வாழ்வுதயம் நிறுவனத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இவ்விஜயத்தின் போது கடந்த மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை MANNAR வாழ்வுதயம் கரிதாஸ் நிறுவனத்தை தரிசித்து அங்கு இக்கற்கை நெறியில் ஈடுபடும் மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இந்நிகழ்வு வாழ்வுதய இயக்குனர் அருட்தந்தை அருள்ராஜ் குரூஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமைதியின் கடவுள் எப்போதும் அமைதியை விரும்புகின்றார், திருத்தந்தை பிரான்சிஸ்.
பருத்தித்துறை மறைக்கோட்ட பங்குகளில் மருதமடு அன்னையை தரிசிப்பதற்காக அலைகடலென திரண்ட மக்கள் கூட்டம்.
காலநிலை மாற்றத்திற்கு ஈடுகொடுக்கும் சிறு குழுமங்களை உருவாக்குவோம். பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஆசிய ஆயர் பேரவையின் காலநிலை மாற்றத்திற்கான அவையம்.
MANNAR மறை மாவட்டத்தில் அமரர் பேரருட்தந்தை ராயப்பு ஜோசப் அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD,
DILANI EDWARD Nathan.